ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஒன் கிராம் மாடல் ஹாரம் வித் ஸ்டட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி காம்போ செட்ஸுமே இதில் பார்க்கலாம். எல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்ம கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஹாரம். பெண்டன்ட்டில் உங்களுக்கு ரொம்பவே அழகான ஒர்க் கொடுத்துருக்காங்க. கோல்டில் வர மாதிரி டிட்டோ ஒர்க்ஸ். அண்ட் வந்து உங்களுக்கு இதில் எனாமலோ ஸ்டோன்ஸோ எதுவுமே ஹெவியாக கொடுக்காம ப்ளைன் பேட்டர்ன்ஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் செயின்மே நல்ல பட்டை செயின். ஸோ ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் செயின், அதுக்கப்புறம் பேக் செயின் கூட போட்டுக்கலாம். நம்ம தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வரைக்கும் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் சூப்பரான லாங் ஹாரம். அண்ட் இதுக்கு மேட்சிங் டாப்ஸ். ஸோ டாப்ஸ்லேயுமே வந்து உங்களுக்கு ரூபி அண்ட் எம்ராலில் அழகான ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குது. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஆல்ரெடி நம்ம அது மென்ஷன் பண்ணியிருப்போம். ஷார்ட்டில் கூட போஸ்ட் பண்ணியிருப்போம். ஃபுல் ஸ்டாக் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குங்க. One three double nine plus shipping. ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வரும். சூப்பரான குவாலிட்டி அண்ட் சூப்பரான ஃபினிஷிங். நல்லா லாங் லென்த்தாக இருக்கக்கூடிய ஹாரம் with stud. Price cost mention பண்ணியிருக்கேங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One three double nine rupees plus shipping charge. அடுத்துமே வந்து ஒரு சூப்பர் காம்போ. இந்த காம்போலேயுமே உங்களுக்கு உருவம் கிடையாது. இதில் பெண்டன்ட் வந்து ஹார்ட் ஹார்ட் ஷேப்பில் வருது. செயினில் வந்து பார்த்தீங்கன்னா டூ லேயர் வருது. அதுக்கப்புறமும் வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் ஒர்க் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது டிசைன் ஒர்க்ஸ். ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒர்க்ஸ் ஃபினிஷிங் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு ஷார்ட் சொல்ல முடியாது, நல்ல ஒரு மிட் டைப்பில் வருது. Super work and back side கூட நீங்கள் பார்க்கலாம். பேக் சைட் ஃபினிஷிங் கூட நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஷா ஷார்ட்டில் மிட் ஹாரம் டைப்பு, மிட் ஹாரம். அண்ட் இதே டைப்பில் உங்களுக்கு லாங் ஹாரம். நல்லா லாங்னா நம்ம தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வரைக்கும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கக்கூடிய டைப்பு. நெக்லஸ் ஹாரம் அண்ட் இதுக்கு மேட்சிங் நம்ம இயரிங்குமே கொடுக்குறோம். So full set price cost mention பண்ணுறேன். இயரிங்குமே மேட்சிங்காக சூப்பராக வருது. சேம் பேட்டர்ன்ஸில் குட்டி அழகாக. ஸோ இது சின்னதாக சிம்பிளாக இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஸ்டட்ஸுமே. ஸோ ப்ரைஸ் ரேஞ்ச் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோடு. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய் plus shipping charge. Two two five zero plus shipping. இதில் வந்து உங்களுக்கு நெக்லஸ், அப்புறம் வந்து ஹாரம், அதுக்கப்புறம் இயரிங் எல்லாமே சேர்ந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Two two five zero plus shipping. Necklace, ஹாரம், அப்புறம் ஸ்டட்டுமே.
செமையாக இருக்குது. இது எல்லாமே அப்படியே ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two two five zero plus shipping charge. அடுத்து வந்து ஒரு சூப்பர் காம்போ. இந்த காம்போலையுமே வந்து உங்களுக்கு நெக்லஸ், ஹாரம் எல்லாமே சேர்ந்து வரும். இதில் வந்து உங்களுக்கு முல்லை அரும்பு மாடலில் நெக்லஸ் அண்ட் அதே பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு ஹாரம் சூப்பராக இருக்குது. இது கூட செயின் வந்து அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்லஸ், ஹாரம் யூ ஷேப்பில் வருது உங்களுக்கு. நெக்லஸும் ஹாரமும் நல்ல ஒரு லென்த்துமே இதில் உங்களுக்கு இருக்கும். ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது கோல்டில் வர மாதிரி டைப்பில். And matching earring one eight double nine plus shipping charge with ஸ்டட்டோட one eight double nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்ட் ஃபினிஷிங் அப்படியே கொடுத்துருக்காங்க. சூப்பரான கட் ஒர்க் வந்து இதில் உங்களுக்கு வந்துடும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான ஹெவியான காம்போ பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பல்லு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த லைக் இந்த இந்த அரும்பு மாடல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா ஹெவியாக இருக்குது. ஃபுல் வந்து உங்களுக்கு அந்த ஃபோமிங் பா பேட்டர்ன்லேயே கொடுத்துருக்காங்க. மீன் ஃபோமிங் ஒர்க்லேயே கொடுத்துருக்காங்க. உருவம் எதுவும் கிடையாது உங்களுக்கு. கோல்டில் வர மாதிரியான ஒர்க்ஸ், நல்ல பெரிய சைஸ், பிக் சைஸு. இது வந்து நெக்லஸ். ஸோ செம்மையாக இருக்குது இது. ஸோ இது நம்ம ஸ்டெப் ஹாரம் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது சூப்பராக இருக்கும். யூ ஷேப்பில் வரும். அண்ட் இதே பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு ஹாரம், சேம் பேட்டர்ன்ஸில் ஹாரம் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. நல்லா லாங் வருது. லென்த் வந்து நல்லா லாங்காகவே கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒர்க்ஸ் ஃபினிஷிங்கோட உங்களுக்கு வந்துடும். ஸோ இது ஃபுல் செட் தான் வரும் உங்களுக்கு. எதுவும் எதுவுமே வந்து செப்பரேட் வராது. ஃபஸ்ட் ஒன் மட்டும் தான் ஹாரம் வரும். மிச்சத்தெல்லாம் உங்களுக்கு வந்து நெக்லஸ், ஹாரம், இயரிங் வரும். இல்லைனா நெக்லஸ், ஹாரம் மட்டும் வரும். ஸோ இதோட டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. பேக் சைட் ஒர்க் பாலிஷ் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். So three thousand two fifty rupees plus shipping charge, மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு ஹாட் செல்லிங் கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். Three two five zero plus shipping. So இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். நல்லா கிராண்டாக இருக்கும் வேர் பண்ணனா. இது கூட நம்ம வேறு ஏதாவது சின்ன செட்டு போட்டு கூட போட்டுக்கலாம். இல்லைனா ஸ்டெப் ஹாரம் மாதிரி கூட போட்டுக்கலாம். இது லென்த் இன்னும் நம்ம எக்ஸ்டெண்ட் கூட பண்ணி போடலாம். நான் இங்கே உங்களுக்கு ஷார்ட்டாக வச்சு காமிச்சிருக்கேன். இது லென்த் நல்லாவே வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் செயின் வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணி கொடுக்கலாம். எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இதில் இருக்கிறது அப்படி தான் வரும். பட் கஸ்டமைஸ் பண்ணி தரணும். லென்த் கஸ்டமைஸ் பண்ணால் லென்த் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். Three two five zero plus shipping charge. வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒன்று நெக்லஸ், ஹாரம் அந்த மாதிரி செப்பரேட்டாக வராது. ஃபுல் ஃபுல் செட்டாக தாங்க வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.